Neerthirai நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் ஆணையம் ஜூன் இருபத்தி நான்காம் தேதி ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டு இருந்துச்சு. அதுல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, பீகார்ல ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம் செய்ய போறதா சொல்லியிருந்துச்சு. சரி, இதனால என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க எதுக்கு இது பண்றாங்க அப்படின்னு பலரும் சொல்லியிருக்கிற கருத்து என்னன்னா, இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வந்து குடிமக்களை அவங்களுக்கு தேவையான ஆட்கள் யாரோ அவங்கள மட்டும் தேர்ந்தெடுத்துட்டு தேவையில்லாதவங்களை வந்து ஓரம் கட்டுறதுக்கான ஒரு செயல்பாடாதான் இது இருக்கு அப்படின்னு சொல்லி பல எதிர்கட்சி தலைவர்களும் ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய சக்திகளா இருக்கக்கூடிய பல தலைவர்களும் சொல்லியிருந்தாங்க. ஏன் அப்படின்னு கேட்டா, இந்த அறிவிப்புல பதினோரு ஆவணங்களை வந்து தர சொல்லி சொல்லியிருந்தாங்க. என்ன ஆவணங்கள் பாத்தீங்கன்னா, டென்த் டுவெல்த் சர்டிபிகேட்டு, பாஸ்போர்ட், பிறப்பு சான்றிதழ் இதெல்லாம் தர சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனா இதுல குடிமகனா இருக்கக்கூடிய அவசியம்னு சொல்லி இவ்வளவு நாள் சொல்லப்பட்ட ஆதார் கார்டு இல்ல, ரேஷன் கார்டு இல்ல, ஏன் தேர்தல் ஆணையத்தால கொடுக்கப்பட்ட வாக்காளர் அட்டையே இல்ல. முக்கியமா நம்ம ஏதாவது ஒரு ஆவணத்தை கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க தகுதி வாய்ந்தவங்களா தகுதியானவங்களா அப்படின்னு பார்த்ததுக்கு அப்புறமேட்டு தான் அந்த ஆவணத்தை அல்லது அந்த ரிப்போர்ட்டை வந்து அவங்களுக்கு கொடுப்போம். ஆனா ஆல்ரெடி வாக்காளர் அட்டையில இருக்கிறவங்கள மீண்டும் நீங்க தகுதியானவங்க தானா அப்படின்னு செக் பண்றது அப்படின்றது எப்படி வந்து சரியா இருக்கும்? முன்னாடி நீங்க தகுதி வாய்ந்தவங்களா அல்லது வாக்காளர் அட்டைக்கு போதுமான தகவல்கள் உள்ளவங்க தானா, இந்த நாட்டு குடிமகன்கள் தானா அப்படின்னு செக் பண்ணிட்டு தான் வாக்காளர் அட்டையே தராங்க. தந்ததுக்கு அப்புறமும் நீங்க மறுபடியும் இந்த நாட்டோட குடிமகன் தானான்ட்டு எதுக்கு தேவையில்லாம செக் பண்ணணும்? அதுவும் பீகார்ல ஆறு மாசம் தேர்தல் வரக்கூடிய இந்த நிலையில எதுக்கு செக் பண்ணணும் அப்படின்னு பலரும் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. குறிப்பா காங்கிரஸ் தலைவரான rahul gandhi என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, மக்களை உரிமை இழக்கக்கூடிய செயல் தான் இந்த இசி வந்து பண்ணிட்டு இருக்கு, அதாவது எலெக்ஷன் கமிஷன் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மேலும் திரிணாமுல் காங்கிரஸோட எம்பியான மஹுவா மைத்ரா அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த எலெக்ஷன் கமிஷன் ஆனது அமலாக்கத்துறை எப்படி பிஜேபி என்னென்ன சொல்லுதோ அதை செஞ்சுட்டு இருக்கோ அதே மாதிரிதான் இந்த எலெக்ஷன் கமிஷனும் இப்ப ரீசெண்டா பல நாட்களா செஞ்சுட்டு இருக்கு. பிஜேபி சொல்ற எல்லா வேலைகளும் பாக்குது. பிஜேபி யார் யாரெல்லாம் வேணான்னு சொல்லுதோ அவங்கள நீக்கிறதுக்கும், பிஜேபி யார் யாரெல்லாம் இவங்க போதும்னு சொல்லுதோ அவங்கள சேர்த்துக்கிறதுக்கான ஒரு வேலையை தான் எலெக்ஷன் கமிஷன் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதனால இது பிஜேபியோட ஒரு கையா எலெக்ஷன் கமிஷன் இருக்கு அப்படின்ற ஒரு விமர்சனத்தை சொல்லியிருந்தாங்க. மேலும் வெஸ்ட் பெங்கால் தான் அடுத்த கட்டமான டார்கெட்டா எலெக்ஷன் கமிஷனுக்கு இருக்கும் அப்படின்னும் ஒரு செய்தியில மஹுவா மைத்ரா சொல்லியிருந்தாங்க. சரி, எதிர்கட்சி தலைவர்கள் தானே சொல்றாங்க, இதுல என்ன பெரிய ஆச்சரியம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா என்டிஏ கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆட்சி அமைக்கிறதுக்கு ஒரு பெரும் பங்கா இருந்த தெலுங்கு தேசம் பார்ட்டியில இருக்கக்கூடிய chandrababu naidu கட்சியில இருக்கிறவங்களே இப்போ இந்த பீகார் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தத்துக்கு எதிரா ஒரு கடிதத்தை எலெக்ஷன் கமிஷன்ல கொடுத்திருக்காங்க. அப்படி அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டா, எதுக்கு இந்த திடீர் தீவிர வாக்காளர் திருத்தம், இதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னு நீங்க சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் குடியுரிமை சரிபார்ப்புக்கானது அல்ல அப்படின்றதையும் நீங்க உறுதிப்படுத்தணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மேலும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மற்ற தலைவர்கள் சொன்னது போலவே இவங்களும் இந்த குறுகிய காலத்துல நீங்க எப்படி இவ்ளோ எட்டு கோடி மக்களும் இப்படி பேசுறது சரி, இவங்க எல்லாருமே தகுதியானவங்க அப்படின்னு எப்படி நீங்க வந்து கால்குலேட் பண்ணுவீங்க, அப்படின்ற அந்த கேள்வியும் முன் வச்சிருக்காங்க. சோ எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாமே வச்சது போக தன்னோட கூட்டணியில இருக்கிற chandrababu naidu கட்சியில இருக்கிறவங்களே கேட்டதுதான் பலரும் வந்து இப்ப பேசிட்டு இருக்கிற ஒரு பேசு பொருளா இருக்கு. மேலும் ஆந்திர பிரதேசத்துல கடலோர மக்கள் எல்லாருமே வந்து கடல் சீற்றத்தினால அல்லது வேறு சில காரணங்களால கடல் ஓரத்துல இருந்து வேறு சில பகுதிகளுக்கு போக வேண்டிய சூழல் இருக்கலாம். அதனால அவங்களோட டெம்பரவரியா கொடுக்குற ஆவணங்களையும் ஏத்துக்கணும் அப்படின்ற மாதிரியும் அந்த கடிதத்துல சொல்லியிருந்தாங்க. இதுல தெலுங்கு தேசம் பார்ட்டியில இருக்கிற பல முக்கியமான தலைவர்களும் மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கையெழுத்து போட்டு எலெக்ஷன் கமிஷன்ல கொடுத்திருக்காங்க அப்படின்றது மிகவும் முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியிருக்கு. இது போன்ற செய்திகளுக்காக நீர்த்திரையோடு இணைந்திருங்கள். நன்றி.